ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கிறது என்று தெரியாமல் முழித்து கொண்டு இருக்கின்றாயா தங்கமே? என்னுடைய வாழ்க்கை இப்படியே போய் விடுமா என்ற பயம் உனக்கு கொள்ளாதே. இனி உன்னுடைய வாழ்க்கை நான் சொல்வது போல் சிறப்பாக அமையப் போகின்றது. நீயும் உன்னுடைய துணையும் சேர்ந்து வாழ்ந்து இந்த உலகத்தையே ஜெயிக்கத்தான் போகின்றீர்கள். முகத்தில் புன்னகை உடனும் மனதில் நம்பிக்கை உடனும் உள்ளம் முழுவதும் அன்புடனும் ஒரு நாளை தொடங்கினால் அந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக சிறந்த நாள் தங்கமே. ஒன்றை அடைய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அதை எப்படி அடைவது என்று மட்டும் சிந்தித்து பார். இடையில் வரும் தடைகள் பற்றி கவலைப்படாதே. நான் தொடங்கும் காரியத்தை அடைய முடியும் என்ற நம்பிக்கையுடன் தொடங்கு தங்கமே. நிச்சயம் உன்னால் வெற்றி பெற முடியும். நானும் நீயும் சேர்ந்து இந்த உலகத்தையே நாம் வென்று விடலாம் என்று உன்னுடைய துணை உன்னிடம் கூறப்போகின்றார். நீ செய்து வரும் கடமைகளில் இருந்து திருப்தி காணாமல் குற்றம் குறை கூறி உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என்று கலங்காதே. அவர்கள் போனால் போகட்டும், விட்டுவிடு. உனக்காக நான் இருக்கின்றேன் அல்லவா? எனக்கு தெரியும் என் பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளை என்று. வெளியில் நிகழும் அனைத்தையும் மாற்றுவது இயலாத செயல். ஆனால் உனக்குள் இருக்கும் உன் மனதை நிச்சயமாக உன்னால் மாற்ற முடியும் தங்கமே. அனைத்தையுமே நீ மாற்றி வா. இனி உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரியே இருக்கும். நீ எந்த செயலை செய்ய திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றாயோ அந்த செயல் அனைத்திலுமே உனக்கு வெற்றி தான் கிடைக்கும். உன் முதுகிற்கு பின்னால் பேசுகிறார்களே என்று நீ கவலைப்படாதே. நீ அவர்களுக்கு முன்னே சென்று உன்னுடைய வாழ்க்கையின் வழியே பதில் சொல்லு. நிச்சயம் அப்போதுதான் அவர்களுக்கு புரியும். கஷ்டப்படுபவனுக்கு சிரிப்பு தெரியாது, சிரிக்கின்றவனுக்கு கஷ்டம் தெரியாது. கஷ்டத்திலும் சிரிக்கின்றவனுக்கு தோல்வியே கிடையாது தங்கமே. என் பிள்ளையும் அப்படித்தான். கஷ்டத்திலும் சிரித்து வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டும். நீ ஜெயிப்பதற்கு உன் அப்பன் முருகன் எப்படி எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். தடைகளை கண்டு துவண்டு விடாதே தங்கமே. அது உன்னை தாங்கி நிற்கும் படிகள்தான். விழுவதும் எழுவதும் வாழ்க்கையின் நியதி. என் பிள்ளை ஒருமுறை எழுந்து விட்டால் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இன்றைய உழைப்பே நாளைய உலகின் முன் அடையாளம். அதனால் உன் அடையாளத்தை நீ காண்பிக்க வேண்டும் தங்கமே. பேச்சில் வீரம் காட்டுவதை விட செயலில் ஒரு படி முன்னே நில். உன் வேகம் குறைந்தாலும் பரவாயில்லை, உன் நோக்கம் ஒருபோதும் குறையக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்றேன். அடுத்தவர் பாதையில் அடியெடுத்து வைக்காதே. உனக்கென ஒரு பாதையை உருவாக்கு. நான் இருக்கின்றேன் தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.